நண்பர்களே, விவேகம் விப்ளேஸிலிருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது காரைக்கால் அம்மையாருடைய புனித திருவிழா. கடந்த காணொலியில் காரைக்கால் அம்மையார் எப்படி சிவனடியாராக சிறப்பு பெற்றார் என்று பார்த்தோம். அவருக்கு தமிழக அரசு என்ன சிறப்பு செய்துள்ளது, புதுவை அரசு என்ன சிறப்பு செய்துள்ளது, அவர் திருவிழா எவ்வாறு கொண்டாடப்படுகிறது என்பது ஒரு சிறு கதை மூலம் பார்ப்போம். இவருடைய விழாவை மாங்கனி திருவிழா என்று ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமி திருநாளில் காரைக்காலில் கொண்டாடப்படுகிறது. அங்குள்ள கிராம மக்கள் இவருக்கு நேர்த்திக்கடனாக மாங்கனிகளை அள்ளித்தந்து சிறப்பு செய்து அந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். அந்த மாங்கனி திருவிழா எப்படி வந்தது என்பதை ஒரு சிறுகதை மூலம் உங்களுக்கு விளக்குகின்றேன். சங்க காலத்தில் இந்த புனிதவதியாராகிய காரைக்கால் அம்மையார் சிவனை துதிப்பதற்காக தான் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஒப்படைத்து சிவனுக்கு தொண்டாற்றினார். எந்த சிவனடியார்களை கண்டாலும் அவர்களை உபசரித்து உணவு அளிப்பதே இவரது பெரும் கடமையாக இருந்தது. ஒரு நேரத்தில் ஒரு சிவனடியார் இவரது வீட்டிற்கு வந்து, அம்மையே உணவிருந்தா தாருங்கள் என்று கேட்க, இவர் தன்னிடம் எந்த உணவும் இல்லாததால் தன் கணவன் பரமதத்தன் வாங்கி வந்திருந்த 2 மாங்கனிகளில் ஒரு மாங்கனியை அந்த சிவனடியாருக்கு கொடுத்து விட்டார். அந்த சிவனடியாரும் அதை சாப்பிட்டு சென்று விட்டார். இவரது கணவர் பரமதத்தன் வந்து அந்த மாங்கனியை எடுத்து வா சாப்பிடுவோம் என்று வினவ இருவரும் அமர்ந்து சாப்பிட்டனர். பரமதத்தன் அந்த மாங்கனியின் மீது ஆசை கொண்டு இன்னொரு மாங்கனி கொடுத்தனே அதையும் எடுத்து வா என்று வினவ இந்த புனிதவையார் துடிதுடித்து போனார். கணவன் கேட்ட சொல்லுக்கு மறுசொல் இல்லையே, வேறு மாங்கனியை நான் எங்கே போய் தேடுவேன் அப்படி என்று பயந்து போய், இல்லை அம்மா, அதை வந்து நான் சிவனடியாருக்கு கொடுத்து விட்டேன் என்று வினவ கோபப்பட்ட பரமதத்தன் கடும் சொற்களால், நீ பொய் கூறுகிறாய், நீ மாம்பழத்தை தின்றுவிற்று சிவனடியாருக்கு கொடுத்ததாக பொய் கூறுகிறாய் என்று வினவ அவர் பயந்து போய் சிவனிடம் மண்டிட்டு சிவனிடம் வேண்டுகிறார். தந்தையே, நான் ஒரு சிவனடியாருக்கு செய்த உதவியை என் கணவர் தவறாக புரிந்து கொள்கிறார், நான் என்ன செய்ய என்று வினவ இவருடைய வேண்டுகோளுக்கு செவிமடித்த சிவன் 10 மாங்கனிகளை திரும்ப தருகின்றார். அந்த 10 மாங்கனிகளில் 2 மாங்கனிகளை கொண்டு வந்து தன் கணவன் பரமதத்தன்ட்ட கொடுக்க அதை அருந்திய பரமதத்தன் வியந்து போகிறார். தான் கொண்டு வந்திருந்த மாங்கனியை விட மிகவும் ருசியாக இருக்கிறதே, இது எப்படி வந்தது என்று வினவ தான் நிறைந்த அற்புத காட்சிகளை புனிதவதியார் தனது கணவர் பரமதத்தன்ட்ட கூற வியந்து போய் இருவரும் திரும்பவும் சிவனிடம் வேண்டுகிறார்கள். சிவன் அவர்கள் அவர்களுக்கு காட்சி தந்து திரும்பவும் மாங்கனிகளை அள்ளித் தருகிறார். அந்த நாள்தான் ஆனி மாதம் பௌர்ணமி திருநாள். இந்த நாளிலேயே மாங்கனி திருவிழாவாக பாண்டிச்சேரி அரசு சிறப்பு செய்து கொண்டாடப்படுகிறது. நன்றி நண்பர்களே.